அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சுன்னத்து ஜமாத் மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தில் இருக்கின்றேன். என் பெயர் எம்எஸ் கலீல் ரஹ்மான். துணி ரெடிமேட் வியாபாரம். சுமார் ஒரு மூன்று நான்கு வருடத்துக்கு முன்னால் நமது மஸ்ஜிதை அணுகினார்கள் ஹசரத் அவர்கள். சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். சுமார் ஒரு பத்து பன்னிரெண்டு பேருக்கு மாதம் ஆயிரத்தி இரநூறு வீதம் மல்லிகை ஜாமான் பொருட்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எங்கள் நிர்வாகத்துக்குள்ளே ஒரு சில பேர் எனக்கு உண்டு. ஏன்னு சொன்னால், இந்த எம்எஸ்கே மஸ்ஜித் நிர்வாக குழு நமக்கு வந்து பொருளாதார உதவியை கொண்டு தருவார்களா அப்படின்னு எண்ணியிருந்தோம். இப்போ நான் ஒன்று ரெண்டு பேர் கூட, நானும் இன்னும் ரெண்டு பேர் சகோதரர்லாம் செஞ்சோம். அவங்க ஒன்றும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்காங்களே, இது எப்படின்னு சொல்லியிருக்கும்போது நம்ம ஹஜ்ரத் அவர்கள் போன வாரம் வருகை தந்தார்கள், குன்றத்தூருக்கு வருகை தந்தார்கள். வருகை தந்து இந்த எம்எஸ்கே ஒரு உந்து சக்தி, நம்மளுக்கு ஆர்வமூட்டுறது, நம்ம ஜமாத்துக்கு ஆர்வமூட்டி அந்த செயல்படுத்தி வைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம் இந்த த தெளிவாக சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு எல்லாம் ஒரு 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 உத்வேகம், ஒரு எழுச்சி உண்டாயிருக்கு. அன்னைக்கு முன்னால் எங்கள் குன்றத்தூர் சுன்னத்துல் ஜமாத் மஸ்ஜித் காஞ்சிபுரம் மாவட்டத்திலே, ஏன் தமிழ்நாட்டிலே சிறந்த ஒரு சேவை குழுவிலே அதிகமான சேவை செய்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்று அனைவரும் துவா செய்யுங்கள். ஆஹிர் தலானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்து எங்கள் பைத் எங்கள் ஜமாத்தில் வந்து பைத்துல் மால் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல் வருங்காலங்களில் டியூஷன் சென்டர் ஏற்பாடு செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி முதிர்கன்னிகள் கூடிய திருமண உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கின்றோம். அனைவரும் துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா நிறைவேற்றி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.